நம்ம வாழப்பாடியைச் சேர்ந்த ஒரு இளைஞர் இந்த ஆண்டுக்கான சேவை செம்மல் விருது வாங்கியிருக்காருங்க. சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் விளாரிப்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் திரு சுதி அவர்கள் வயநாடு நிலச்சரிவின் போது தமிழ்நாடு தன்னார்வலர்களுடன் இணைந்து மீட்பு பணியில் ஈடுபட்டு சிறந்து விளங்கியதற்காக சென்னையில் உள்ள ஐஐடி மெட்ராஸ் வளாகத்தில் திரு கே கந்தசாமி ஐஏஎஸ் அவர்களால் சேவை செம்மல் 2024 என்ற விருது வழங்கப்பட்டது.
விருதினை பெற முதல் காரணமாக இருந்த எனது நண்பன் டைரக்டர் திலீப் குமார் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு வாலண்டியர்ஸோட தலைமை பொறுப்பாளர் என் ஹரிகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் தமிழ்நாடு வாலண்டியர்ஸோட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் என்னுடன் பயணித்த அனைத்து வயநாடு வாலண்டியர்ஸ்க்கும், எந்த ஒரு நல்ல செயல் செய்யும் பொழுதும் என்னுடன் எப்பொழுதும் உறுதுணையாக இருக்கின்ற எனது குடும்பத்தாருக்கும் மற்றும் எனது அண்ணன் ராஜன் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் நிர்மலா அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ராகுல் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் ரஞ்சித் அண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எனது நண்பர்கள் தமிழ்நாடு காவல்துறை கண்ணன் அவர்களுக்கும் மற்றும் எனது பள்ளி நண்பனான தமிழரசன் அவர்களுக்கும் மற்றும் பாலா அவர்களுக்கும்.